ரிஷப லக்ன வாசக அன்பர்களே, இப்பொழுது மார்ச் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி சுக்கிர பகவான் 6 குடைவராகவும் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையில் லக்னத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய நிலை உடல் ஆரோக்கியம், மன தெளிவு இவைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். அடுத்ததாக யோகாதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்தில் கேது பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் 8க்கு அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்திலே இருந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு ஒரு சிலருக்கு தேவையற்ற விரய செலவும் கௌரவ குறைவையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு 7, 12 கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருப்பதும் 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்த நிலையில் அந்த குரு பகவானை செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிற நிலையில் கணவன் மனைவி இடையே ஒரு சுமூகமான நட்புறவு இருந்தாலும் கூட அவ்வப்பொழுது எந்த வகையிலேயாவது கருத்து வேற்றுமை ஏற்படுத்தி மறைமுகமான மனக்கசப்பை உருவாக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனவரவையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக கல்வியை பொறுத்தவரை நாளுக்குடைய சூரிய பகவான் வித்தை காரகரான புத பகவானும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையும் லக்னத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பும் மாணவ மாணவியர்களுக்கு உற்சாகத்தையும் மன தெளிவையும் ஏற்படுத்துவதோடு படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை நாளுக்குடைய சூரிய பகவானும் 5 கூடிய புத பகவானும் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 8ஆம் இடத்திலே அமர்ந்து கேது பகவானோடு சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அதில் ஒரு உயர்வையும் மனதிற்கு நிம்மதியான தொழில் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தேவைக்கு ஏற்ற வருவாய் வந்து கொண்டிருக்கிற நிலையில் வரக்கூடிய வருமானம் வந்த சுவடு தெரியாமல் செலவாகிற சூழ்நிலையை கூட ஏற்படுத்தும் காலமாக இருக்கும். அடுத்ததாக அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை செய்பவர்கள் தொழிலை பொறுத்தவரை சிறப்பான நிலையை ஏற்படுத்துவதோடு அதிகாரிகளின் மேலான ஆதரவும் அவர்களின் செல்வாக்கும் கிடைக்கக்கூடும். ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு ஏற்றவாறு இடமாற்றம் பெற்று செல்லக்கூடிய அமைப்பும் அந்த இடமாற்றத்தின் மூலமாக நன்மையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். அடுத்ததாக கூட்டு தொழிலை பொறுத்தவரை 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்த நிலையில் 7ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதி குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு கூட்டாளிகள் வகையில் மனதளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் செய்யக்கூடிய கூட்டு தொழில் சிறப்பாகவே நடந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்ததாக எதிர்ப்பாளர்கள் வகையில் லக்னாதிபதி சுக்கிர பகவான் 6 குடைவராகவும் வந்து மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை கோணத்திலே அமர்ந்திருக்கிற நிலையும் 22ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்கு வருகிற நிலையும் 7, 12 கூடிய செவ்வாய் சத்ரு காரகராக இருந்து 12ஆம் இடத்தில் மறைந்த நிலையில் அந்த சத்ரு காரகர் 6ஆம் இடத்தை பார்க்கிற அமைப்பானது எதிர்ப்பாளர்களால் இன்னல்கள் அல்லது மறைமுகமான தொல்லைகள் ஏற்பட்டாலும் எந்த விதமான இடையூறுகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியையும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். ஒரு சிலருக்கு கடன் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் எதிர்ப்பாளர்களாலேயே உங்களுக்கு உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும் காலமாக அமையும். அடுத்ததாக திருமணத்தை பொறுத்தவரை ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலே மறைந்த நிலையில் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்றிருப்பதும், 7ஆம் இடத்தில் குரு பகவான் புத பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று அமர்ந்திருப்பதும் ஒரு சிலருக்கு திருமணத்தில் தடையோ அல்லது திருமணம் நடந்தாலும் கூட அதில் சுவாரஸ்யம் இல்லாத சூழ்நிலையோ உருவாக்கக்கூடும். இதற்கு முன்னால் தடைப்பட்ட திருமணங்கள் கூட தற்போது எடுக்கக்கூடிய முயற்சியால் திருமணத்தை நடத்தி முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான புத பகவான் 4 குடை அதிபதியோடு சேர்ந்து 10ஆம் இடத்திலே அமர்ந்த நிலையில் 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு பிதிர்வகை சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைவிட்டு செல்வதற்கும் ஒரு சிலர் பாகப்பிரிவினை மூலம் பிரித்துக் கொள்கிற சூழ்நிலையும் உருவாக்கக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் அஷ்டமாதிபதி குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்றிருப்பது ஒரு சிலருக்கு திருமண தடையோ அல்லது வரக்கூடிய வருவாய் தடைப்படக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலை ராகு பகவான் புக்தி நடந்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சூரிய பகவான் நட்சத்திர சாரத்தில் செல்கிற இந்த காலம் ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அல்லது இடம் விட்டு இடம் மாறி சென்று குடியேறக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துகிற காலமாக இருப்பதால் கேது பகவான் புத்தி நடைமுறையில் உள்ளவர்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டு வருவதால் மேன்மையான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாகவும் அமையும். இறை வழிபாடாக திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டு வருவதாலும் அல்லது குரு பகவானை வழிபட்டு வருவதாலும் மிகவும் மேலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். வணக்கம்.